stalin இன்னைக்கு கொஞ்சம் ஒன்று உளறியிருக்கார், 2-3 உளறல். என்னன்னு கேட்டிங்கன்னா, இரும்பு மனிதன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க எல்லாரையுமே. யாரையும் கேட்டால் அப்பா அவன் இரும்பு மனுஷன்ப்பா அப்படிம்பாங்க. இங்கிலீஷில் அயன் மேன் அப்படிம்பாங்க. உறுதியான தலைவர்களை அயன் மேன் அப்படிம்பாங்க. தமிழில் இரும்பு மனிதன் அப்படிம்பாங்க. இதுதான் கேள்விப்பட்டிருக்கோம். இந்தியாவில் யார் இரும்பு மனிதன் சொல்லுவாங்க தெரியுமா? வல்லபாய் பட்டேல் தான் இரும்பு மனிதர் அப்படின்னு அழைப்பாங்க. மேன் ஆஃப் அயன்பாங்க. ஏன்னா இந்தியா சுதந்திரம் ஆகும்போது 525 சிற்றரசர்கள் இருந்தான் இந்தியா பூரா. அவனை பூரா இவர் தான் உள்துறை மந்திரியாக வந்தார். எல்லாத்தையும் கூப்பிட்டார். சிற்றரசன்லாம் அப்புறம் வேலையை வச்சுக்க, இந்தியாவில் எல்லாரும் ஒன்றா இணையணும், இல்லைன்னா பிடிச்சி உள்ளே போட்டுருவேன்னார். சிற்றரசன் குதிச்சான், எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே போட்டுவேன்னு. பிடிக்க போன உடனே எல்லாரும் கொடுத்துட்டு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் மாவட்ட செயலாளர் இது மாதிரி ஒவ்வொருத்தன் வச்சுருந்தவன் பூரா நாட்டை வந்து ஃபுல்லாக கொடுத்து 525 குறுநில மன்னர்களிடமிருந்து எல்லாத்தையுமே நாட்டை காப்பாற்றி இந்தியா அப்படிங்கிறத பெருசாக உருவாக்கினார். உருவாக்கி 1947 சுதந்திரம் வந்தது. உடனே அவர் செஞ்ச வேலை இதுதான். அப்போ ஹைதராபாத்தில் நிஜாம்னு ஒரு மன்னர் இருந்தான். அவன் முடியாதான்னா எவ்வளோ சொன்னார், உத பண்ணான்னு கேட்குறார். இங்கிருந்து படையை அனுப்பி அடித்தார். ஹைதராபாத் நிஜாம் அதோடு ஓடி போய் அந்த காலில் விழுந்துட்டான். கடைசியாக ஹைதராபாத் இந்தியாவுடன் சேர்க்கப்பட்டது. அதனால் சரித்திரம் என்ன சொல்கிறது என்றால், வல்லபாய் பட்டேல் இரும்பு மனிதர், இந்தியாவை ஒருங்கிணைத்த இரும்பு மனிதர், மேன் ஆஃப் அயன் அப்படின்னு சொல்லுது. இப்போ இந்த ஸ்டாலினுக்கு எழுதி கொடுத்தவன் முட்டாள் எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்தாம, அவர் தமதும் நான் ஒரு இரும்பு மனிதர், நான் வந்து திமுகவை வந்து வழிநடத்தி செல்வேன்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல. அவருக்கு stalin ஏன் பேர் வச்சாங்கன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அவங்க அப்பா ரஷ்ய சர்வாதிகாரி, அதாவது நேதாஜியை தூக்கில் போட்டான் அந்த stalin. அவன் ஒரு சர்வாதிகாரி. அவன் செத்த அன்னைக்கு அவங்க அப்பா ஒரு சர்வாதிகாரி பெரிய தான் பையனுக்கு வச்சாருன்னு சொன்னான். இல்லைன்னா ஒரு பாட்டுக்கு இதுலேயே சாமி துறைங்கிற பேர்லேயே இருந்திருப்பார். கொஞ்சம் புத்தி, நல்ல புத்தி இருந்திருக்கும். ஏன்னா stalin வந்தால் தானே இந்த புத்தி வருது. அதனால் ஸ்டாலின்னு வச்சார். இப்போ stalin என்ன சொல்கிறாரு? stalin என்றால் என்ன தெரியுமா? மேன் ஆஃப் ஸ்டீலுங்கிறார்.
stalin என்ற பேருக்கு மேன் ஆஃப் ஸ்டீல் என பொருள். உறுதியோடு சொல்றேன், எஃகு போன்ற உறுதியோட என்னுடைய இலக்குகளில் வெற்றி பெறுவேன்.
எக்கு எக்கு எக்குன்னு ஒன்று இருக்குது. எல்லாம் இரும்பு மனிதர், மேன் ஆஃப் அயன்மா. இவர் மேன் ஆஃப் ஸ்டீல். ஸ்டீல் பாத்திரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்கள, மேன் ஆஃப் ஸ்டீல், எக்கு.
நான் எஃகு போன்றவன், ஸ்டீல் போன்றவன். அதனால தான் எல்லாத்திலையும் நான் வந்து சாதித்து கொண்டிருக்கிறேன், இனியும் சாதித்திருப்பேன். எவனை எழுதி கொடுத்தான் தப்பாக கொடுத்துட்டான். ஸ்டீலுங்கிறது அந்த இரும்புலேருந்து உருவாக்கக்கூடிய ஒரு இதுதான், இரும்பு மாதிரி அது இல்லை, அது கலப்படம். இரும்புங்கிறது இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு உலோகம், ஸ்டீல் என்பது செயற்கையாக உருவாக்கும் ஒரு உலோகம், அது மனிதனால் உருவாக்கப்பட்டது. இரும்பு என்பது இயற்கையாக உருவாக்கப்பட்டது. அவருக்கு பாவம் அதெல்லாம் இன்னத்துலேயும் இயற்கையாவது ஸ்டீலாவது எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துட்டான். I am எக்கு மேன் அப்படின்ட்டு, நான் எக்கு மனிதன் அப்படின்னு இருக்கார். வேறு என்ன சொல்கிறது? இது ஒரு வளரல் தானே. அடுத்து என்ன சொல்கிறாரு? 1 கோடி பேர் ஓரணியில் தமிழ்நாட்டில் சேர்ந்துட்டாங்களாம். இவருடைய இதில் எப்படி சேர்த்தாங்க? சேர்த்தாங்க ஓடிபி வைக்கிறது, ஆதார் கார்டை கொடுன்னு சொல்லி அவனை பூரா திமுகவில் சேர்த்தது. இப்போ ஒரு புது டெக்னிக் என்னென்னா, வீடு வீடுக்கு மாநகராட்சியிலேருந்து வரேன்னு வரான். ஆனால் உண்மையிலே நான் எல்லாட்டையும் சொன்னேன், ஐயோ வந்தால் ஐடி கார்டை கலியானா திமுக காரன் நான் மாநகராட்சியிலேருந்து வரேன்னு வரான், ஆதார் கார்டை கொடுங்கன்னு கேட்குறான். என்னென்னு போட்டு பேரை சேர்த்துட்டு போகிறான். ஓரணியில் தமிழ்நாடு 1 கோடி பேர் நினைச்சிட்டாங்க. பெருமையாக சொல்கிறாரு stalin, திருந்த மாட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த 1 கோடி பேரில் ஒரு ஓட்டு கூட உங்களுக்கு விழுகாது. ஏன்னா அவன் தானாக சேர்ந்தவன் இல்லை, உங்களெல்லாம் ஏமாற்றி ஃப்ராடு பண்ணி ஓடிபின்னு சொல்லி அவங்க ஆதார் கார்டை வாங்கி பெரிய லாடுங்க மாதிரி வந்து கேட்குறான் திமுக காரன் வீட்டில் வந்து, என்னம்மா பண்ணுக்குதா 1000 ரூபா வருதா, அப்பா விட்டு சொத்தை கொடுக்குற, வெக்கம் இல்லாமல் 1000 ரூபா வருதா அவன் உன் அண்ணா திமுக அறக்கட்டையிலேருந்து குடியா கொடுத்துட்டு ஓ வருதான்னு கேளு. பெரிய லாடுங்க மாதிரி 1000 ரூபா வருதா மக்கள் வரி பணத்தில் வருவா அப்படின்ட்டு அப்படி stalin ஸ்டிக்கர் விட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதில் 1 கோடி பேர் சேர்ந்துட்டதா கணக்கு எழுதியிருக்கான். ஒருத்தன் ஓட்டு போட மாட்டான் stalin உக்கு, அதனால் அவராக கணக்கு சொல்லி பெருமைப்பட்டுக்க வேண்டியதுதான் அப்படின்னு. அடுத்ததுன்னு சொல்கிற, தமிழக அரசை இனி தலைகுனிய விட மாட்டோம். இனி தலைகுனிய விட மாட்டோம்னா அர்த்தம் என்னென்னா, ஏற்கனவே தலைகுனிய வச்சுட்டாங்கன்னு அர்த்தம். இனி தலைகுனிய விட, நல்லா கவனிங்க, தமிழக அரசை தமிழ்நாட்டை இனி தலைகுனிய விட மாட்டோம், ஏற்கனவே விட்டாச்சு. ஏன்னா அமித்ஷா தான் சொல்கிறாரு, 49,000 கோடி அடிச்சிருக்காங்கப்பா டாஸ்மாக், அசிங்கம் இல்லை. இந்தியா பூரா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது, இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தாங்க. தலை குனிஞ்சாச்சு, டாஸ்மாக்கில் தலை குனிஞ்சாங்க. இன்னுமே தலை குனிய விட மாட்டோங்கிறாரு. மந்திரிகள்லாம் ஜெயிலுக்கு போயாச்சு, இன்னுமே மந்திரிகள் ஜெயிலுக்கு போக மாட்டாங்க, இன்னுமே டாஸ்மாக்கில் கொள்ளையடிக்க மாட்டோங்கிற அர்த்தம் தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால் நல்லதை செய்யணும்னா அந்த டாஸ்மாக்கில் 1 லட்சம் கோடி வருஷத்துக்கு சம்பாதிக்கிறீங்கல்ல, அடுத்த 5 வருஷத்தில் அந்த அந்த லஞ்ச பணத்தை அப்படியே போட்டு ஒரு 5 லட்சம் கோடி கடனை அடைங்க. ஏன்னா அரசாங்க வருவாயில் பாதி வட்டிக்கு போகுது வாங்கின கடனுக்கு. அதை செஞ்சாலே தமிழ்நாடு தலைகுனியாது அப்படிங்கிறத stalin உக்கு செய்தியாக சொல்லணும்.